மாய கண்ணாடி. ஒரு காலத்தில் அர்ஜுனன்னு ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா பயணம் மட்டும்தான். ஒரு கிராமத்துலேருந்து ஒரு நகரத்துக்கு நடந்து போகிறது, அங்கேயே வேலை செஞ்சு தங்குறது, அப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போகிறது அப்படின்னு அவனோட வாழ்க்கை சும்மா ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய வருத்தம். எப்போ ஒரு இடத்துக்கு போனாலும் அங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே இருந்தால் அவனுக்கு சலிச்சிரும். வேறு எதுவுமே புதுசாக இல்லைன்னு அவனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் ஒரு பழைய கிராமத்தில் ஒரு வயசான பாட்டி சந்தையில் ஒரு கண்ணாடி வித்துட்டு இருக்கிறத பார்த்தான். ஆனால் அது நார்மலான கண்ணாடி இல்லை, ஏதோ ஒரு மாய சக்தி இருக்கிற மாதிரி பல பலன் தெரிஞ்சுது. மகனே, இந்த கண்ணாடி சும்மா சாதாரணமான கண்ணாடி இல்லை, இதுக்கு ஒரு வரம் இருக்கு. நீ எதை ரொம்ப சலிப்பாக நினைக்கிறியோ அதெல்லாம் இந்த கண்ணாடியில் பார்க்கும்போது அதில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க புதுசான சுவாரஸ்யமான விஷயங்களை உனக்கு இந்த கண்ணாடியில் காட்டும் அப்படின்னு அந்த பாட்டி அர்ஜுன் கிட்ட சொன்னாங்க. அர்ஜுனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. விலை கொடுத்து அந்த கண்ணாடியை அவன் வாங்கிட்டான். அப்போது அவன் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்தான். எப்பவும் போல் அவனுக்கு சில மாசத்துல அந்த கிராமம் சலிச்சு போச்சு. இங்கே இனிமே எதுவுமே புதுசாக இல்லைன்னு நினச்சான். அவன் அந்த சின்ன கிராமத்தை விட்டு கிளம்ப நினச்சான். அடுத்த செகண்டே அவனுக்கு அந்த பாட்டி சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அதனால் அவன் அந்த கண்ணாடியை எடுத்து போட்டான். அவன் சலிப்பை பார்த்த அந்த கிராமத்தை அவன் அந்த மாய கண்ணாடி வச்சு பார்த்தான். என்ன ஆச்சரியம்! கண்ணாடியில் அந்த கிராமத்தோடைய வரலாறு தெரிய ஆரம்பிச்சுது. அங்கே முதல் முதல்ல வந்த அந்த கடையோடைய கதை, பெரிய திருவிழா, எத்தனையோ கதைகளோ சுவாரஸ்யமான விஷயங்களோ அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து போச்சு. அர்ஜுன் ஒரு சாதாரண மனுஷனை பார்த்தான். உடனே அர்ஜுன் அந்த கண்ணாடியை போட்டு பார்த்தான். அந்த கண்ணாடியில் அவர் பல வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்காங்க, தன் குடும்பத்துக்காக எவ்வளோ உழைச்சி எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. நீதி சுவாரஸ்யங்கள் வேற எங்கேயுமே இல்லை, நம்மளை சுற்றி தான் இருக்குது. அதை நம்மளுக்கு ரசிக்க தெரிஞ்சாலே நம்மளுடைய உலகம் புதுசாக மாறிடும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நாளைக்கு ஒரு கதையோட பார்க்கலாம். இதே மாதிரி கதை வேணும்னா எங்கள் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.